வணக்கண்ணா. 2014, 3 ஓனரு.
எக்ஸ்சேஞ்ச் மேளா. எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் 150 கூடுதலாக
எஃப்சி முடிய போகுதுன்னா இன்சூரன்ஸு போட்டு 4 நாள் ஆச்சுன்னா.
நீ ஹோம்வொர்க் செய்யல, அதனாலதான் நான்
ரேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 14 ரூபா கேட்குதுன்னா அனுசரித்து கொடுத்துடலாண்ணா. வணக்கண்ணா. 2014, 3 ஓனரு.
எக்ஸ்சேஞ்ச் மேளா. எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் 150 கூடுதலாக
எஃப்சி முடிய போகுதுன்னா இன்சூரன்ஸு போட்டு 4 நாள் ஆச்சுன்னா.
நீ ஹோம்வொர்க் செய்யல, அதனாலதான் நான்
ரேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 14 ரூபா கேட்குதுன்னா அனுசரித்து கொடுத்துடலாண்ணா. வணக்கண்ணா. 2014, 3 ஓனரு.
எக்ஸ்சேஞ்ச் மேளா. எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் 150 கூடுதலாக
எஃப்சி முடிய போகுதுன்னா இன்சூரன்ஸு போட்டு 4 நாள் ஆச்சுன்னா.
நீ ஹோம்வொர்க் செய்யல, அதனாலதான் நான்
ரேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 14 ரூபா கேட்குதுன்னா அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.